அனைத்து விவசாய நண்பர்களுக்கும் வணக்கம். ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நம்ம உளுந்தூர்பேட்டையிலேருந்து நம்ம Subscriber ஒருத்தர் கால் பண்ணியிருந்தார். அவர் பார்த்தீங்கன்னா உளுந்து செட்டிங்ஸ் தான் போடணும் அப்படின்னு சொல்லியிருந்தார். சரி நான் ஓகே, நாங்களும் உளுந்து செட்டிங்ஸ் வந்து நேரில் வந்து போட்டு தரணும் அப்படின்னு நாங்களும் சொல்லியிருந்தோம். நேரில் போய் வண்டி பார்த்தோன்னே பார்த்தீங்கன்னா மலாட்டை செட்டிங்ஸில் இருந்தது. நாங்களும் போய் கம்ப்ளீட்டாக பார்த்தீங்கன்னா இந்த கிரவுண்ட் போல்ட்டு, இந்த பெல்ட்டு, பேக் ஃபேன் அட்ஜஸ்ட்மெண்ட் எல்லாத்தையுமே சரியாக பண்ணி தந்துட்டோம். டேரெக்டாக பார்த்தீங்கன்னா உளுந்து ஃபீல்டுக்கு போயிட்டு நல்லபடியாக ஓடிச்சு. விவசாயம் பேசியிருப்பா, அதை நீங்களே கேளுங்க.
வணக்கம் ஐயா. மிஷின் ஓடிக்கிட்டு இருக்குதா? நல்ல முறையில் ஓடுது. எந்த பிரச்சனையும் இல்லை. இருக்கிற ஃபேமஸ் இந்த மிஷின் தாங்க. நல்லா வருதுங்க. எந்த பிரச்சனையும் இல்லை. இங்கே இருக்கிற மிஷின்ல மெயின் மிஷின் இது. இதோ பாருங்க, ஒரு தூசி துப்பு இல்லாத நிறைய நல்லா வந்து சுத்தமாக நேராக மார்க்கெட்டுக்கு போகலாம்.
அனைத்து விவசாய நண்பர்களுக்கும் வணக்கம். ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா உளுந்தூர்பேட்டையிலேருந்து நம்ம Subscriber ஒருத்தர் பார்த்தீங்கன்னா கால் பண்ணியிருந்தார். அவர் போய் அண்ணா நம்ம ஒரு வருஷமாக மேலே வண்டி வச்சுருக்கோண்ணா, நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா உளுந்து செட்டிங்ஸ் போட தெரியல, நீங்கள் வந்து உளுந்து செட்டிங்ஸ் போட்டு தர முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாரு. சரிங்கண்ணா, நாங்களும் பார்த்தீங்கன்னா உளுந்து செட்டிங்ஸ் வந்து போட்டு தரோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் சொல்லியிருந்தோம். அப்போ தான் அவர் பார்த்தீங்கன்னா பொங்கல் அன்னைக்கு தான் கூப்பிட்டு இருந்தார். நாங்களும் பார்த்தீங்கன்னா சரிண்ணா நாங்கள் வந்துடுறோண்ணா, வந்து எந்த செட்டிங்ஸ் வேணுமோ சொல்லிட்டு நாங்கள் போட்டு தரோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் கிளம்பி போயிட்டோம். அவர் இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மலாட்டை செட்டிங்ஸ் தான் இருந்ததாம். மலாட்டை செட்டிங்ஸ் பார்த்தீங்கன்னா நிறைய ஃபீல்டு அவர் ஓட்டியிருந்தாராம். உளுந்து செட்டிங்ஸ் போட தெரியாமல் இருந்ததால் பார்த்தீங்கன்னா எங்களை கூப்பிட்டு இருந்தார். நாங்களும் பார்த்தீங்கன்னா அதே போல் அவர் வந்து வால் ஜல்லடை கீழே மஞ்சள் ஜல்லடை கேட்டிருந்தார். நாங்களும் பார்த்தீங்கன்னா அதை வந்து கட்டி டூ வீலரில் பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு போயிட்டோம். அங்கே போய்ட்டு என்ன செட்டிங்ஸில் இருந்தது பார்த்தீங்கன்னா மலாட்டை செட்டிங்ஸ் தான் இருந்தது. நாங்கள் வந்து ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா போல்டு அட்ஜஸ்ட்மெண்ட்டாக இருக்கிறோம், மற்ற அல்லரு, அதே போல் ஜல்லடை, பேக் ஜல்லடை எல்லாத்தையும் வந்து ஃபுல் அட்ஜஸ்ட்மெண்ட்டு செட்டிங்ஸ் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் போட்டு தந்துட்டோம். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அவங்க ஏரியாவில் பார்த்தீங்கன்னா நம்ம new vishvkarma இருந்தால் பார்த்தீங்கன்னா உளுந்து தான் ஓடிட்டு இருந்தது. அவங்க பார்த்தீங்கன்னா அவங்க வந்து செட்டிங்ஸ் போட தெரியாமல் போல்டு அட்ஜஸ்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா நீளமாக வச்சதால் உளுந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக உடஞ்சது. அந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா நம்ம new vishvkarma இருந்தார் பார்த்தீங்கன்னா அது ஓடலை சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லியிருந்தாங்களாம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா உளுந்து செட்டிங்ஸ் யாருக்கா போட தெரியலனாலும் நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா வீடியோ போட்டிருப்போம். அதே போல் நம்மளுக்கு கால் பண்ணி கேளுங்க. அதே போல் நாங்கள் நேரில் வந்து கூட உங்களுக்கு எந்த செட்டிங்ஸ் வேணுமோ நாங்கள் கரெக்டான முறையில் நம்ம தான் போட்டு தருவோம். அதே போல் நிறைய பேர் செட்டிங்ஸ் தெரியல சொல்லிட்டு நிறைய யாரும் பயப்பட வேணாம். ஈஸியான முறையில் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஃபோன் மூலியமாக கூட உங்களுக்கு சொல்லிவிடுவோம். இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா போல்ட் அட்ஜஸ்ட்மெண்ட்டு, இந்த ஃபேனு, இந்த ஆடுபட்டி ஸ்பீடு, அந்த ஆடுபட்டி பெல்ட்டு எல்லாத்தையுமே டைட் பண்ணி நல்லபடியாக பார்த்தீங்கன்னா உளுந்து செட்டிங்ஸ் பர்ஃபெக்டாக நம்ம போட்டு தந்துட்டோம். அதே போல் அந்த அண்ணன் பார்த்தீங்கன்னா ஆனால் ஃபீல்டு இருக்குதுன்னா நம்ம பார்த்தீங்கன்னா ஃபீல்டில் போயிட்டு ஓட்டி பார்த்துட்டு போங்கண்ணா அப்படி சொல்லியிருந்தார். சரிங்கண்ணா வாங்கண்ணா நம்மளும் வண்டி எடுத்துன்னு போயிட்டு ஃபீல்டுக்கு போகலாம் அப்படி சொல்லிட்டு நாங்களும் சொல்லியிருந்தோம். பார்த்தீங்கன்னா ஃபீல்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த ஆடுபட்டி ஸ்பீட்லாம் கரெக்டாக இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்காக பார்த்தீங்கன்னா வண்டி முன்னாடியே ஸ்டார்ட் பண்ணி பர்ஃபெக்டாக ஓடுதா சொல்லிவிட்டு பார்த்து பார்த்தீங்கன்னா அது ஒரு வண்டியோட உரிமையாளர்கிட்ட நம்ம சொல்லியிருந்தோம். வண்டி பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக ஓடிச்சு, எந்த ப்ராப்ளம் இல்லாமல் நல்லபடியாக ஓடிச்சு. அப்புறம் வண்டி எடுத்துன்னு ஃபீல்டுக்கு போகலாண்ணா அப்படி சொல்லி நாங்களும் சொல்லியிருந்தோம். அவர் பார்த்தீங்கன்னா வண்டி எடுத்துன்னு போயிருந்தார்.
நிறைய பேர் பார்த்தீங்கன்னா new vishvkarma machine வச்சுருப்பீங்க, நிறைய பேர் கால் பண்ணியிருந்தீங்க. எல்லோரும் பார்த்தீங்கன்னா செட்டிங்ஸ் போட தெரியல அப்படி சொல்லிட்டு நிறைய பேர் கால் பண்ணீங்க. இப்போ யாரும் செட்டிங்ஸ் போட தெரியலன்னு சொல்லிட்டு யாரும் பயப்பட வேணாம். நம்ம யூடியூப் சேனலில் பார்த்தீங்கன்னா நிறைய வீடியோ போட்டிருக்கோம். செட்டிங்ஸ் போட தெரியாதவங்க நம்ம சேனலில் பார்த்து கூட போட்டுக்கலாம். அதே போல் நீங்கள் கால் பண்ணி கூட கேட்டுக்கலாம். ஆனால் பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா வண்டி பார்த்தீங்கன்னா எங்கே போகுதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஃபீல்டுக்கு தான் போகுது. ஃபீல்டு பார்த்தீங்கன்னா பக்கத்தில் ஒரு கிலோமீட்டர் சொல்லியிருந்தாங்க. சரி வாங்க நாங்களும் போகலாம்னு சொல்லிட்டு நாங்களும் அவர் கூடயே வண்டி ஏற்றுன்னு நாங்கள் அவர் மிஷினை கூட பின்னாடியே போயிட்டு இருந்தோம். அங்கே பார்த்தீங்கன்னா உளுந்து ஃபீல்டுக்கு பதிலாக அங்கே கிட்டே போயிட்டோம். அங்கே போயிட்டு உளுந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக தான் இருந்தது. நல்லா காய்ச்சலாக இருந்தது, எந்த ப்ராப்ளம் இல்லாமல் நல்லபடியாக இருந்தது. அங்கே வண்டி நிறுத்தி பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் சைடு டொகுரி எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா இறக்கி சாக்கு மாட்டி பாய் போட்டு பர்ஃபெக்டாக வச்சுட்டோம். நம்ம new vishvkarma இயந்திரத்தில் பார்த்தீங்கன்னா ஃபீல்டு ஓட்ட ஆரம்பிச்சாச்சு. உளுந்து பார்த்தீங்கன்னா நல்லபடியாக வந்தது. எந்த பிரச்சனையும் இல்லாமல் குச்சிக்குளம் இல்லாமல் நீட்டாக க்ளீனாக வந்தது. விவசாயம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ரொம்ப சந்தோஷப்பட்டார், நல்லபடியாக வருதுண்ணே அப்படி சொல்லியிருந்தார். அதே போல் வண்டியோட உரிமையாளர் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி ஆனால் ரொம்ப கஷ்டமாக இருந்ததுண்ணே, செட்டிங்ஸ் தெரியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தோம், நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு செட்டிங்ஸ் போட்டு தந்ததுக்கு ரொம்ப நன்றிண்ணே அப்படி சொல்லியிருந்தார். அவர் பார்த்தீங்கன்னா உளுந்து அதே போல் ரொம்ப க்ளீனாக வந்ததால் அவரும் ரொம்ப சந்தோஷப்பட்டார். அவர் பார்த்தீங்கன்னா ஆனால் இது எனக்கு பிரச்சனை இல்லைண்ணா, இனிமேல்ட்டு நீங்கள் நிறையா அட்ஜஸ்ட்மெண்ட் எனக்கு சொல்லி தந்துட்டீங்க, அதே போல் நான் வந்து எந்தெந்த ப்ராப்ளம் எந்த ப்ராப்ளம் இருந்தாலும் நானே பார்த்துக்கிறேண்ணே அப்படி சொல்லியிருந்தார். ஒரு விவசாயி பார்த்தீங்கன்னா அவர் பார்த்தீங்கன்னா பேசியிருப்பார், அதை நீங்களே கேளுங்க.
வணக்கம் ஐயா. மிஷின் ஓடிக்கிட்டு இருக்குதா? நல்ல முறையில் ஓடுது, எந்த பிரச்சனையும் இல்லை. இதுக்கு என்ன ஃபேமஸ் இந்த மிஷின் தாங்க. நல்லா வருதுங்க, எந்த பிரச்சனையும் இல்லை. இங்கே இருக்கிற மிஷின்ல மெயின் மிஷின் இது. இதோ பாருங்க, ஒரு தூச்சு துப்பு இல்லாத நிறைய நல்லா வந்து சுத்தமா நேராக மார்க்கெட்டுக்கு போகலாம்.
விவசாயி பேசுனது பார்த்தீங்கன்னா நீங்களே கேட்டிருப்பீங்க. அவர் பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷப்பட்டார். ஏன்னா அவங்க ஏரியாவில் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு அந்த யாருமே எந்த வண்டியுமே உளுந்து சுத்தமாக குச்சிக்குள்ள எல்லாமே பிரித்து தரல அப்படி சொல்லியிருந்தார். வண்டி பார்த்தீங்கன்னா நல்லா பர்ஃபெக்டாக இருக்குதுங்க அப்படி சொல்லியிருந்தார். அதே போல் வண்டியோட உரிமையாளர் ரொம்ப சந்தோஷப்பட்டார். அங்கே விவசாயி கொடி அள்ளி போடுறவங்க அந்த இப்போ பேசினார்ல தாத்தா, அவரும் ரொம்ப சந்தோஷப்பட்டார். உளுந்து பார்த்தீங்கன்னா நல்லா வருதுப்பா அப்படி, எனக்கு இன்னும் 3-4 ஏக்கர் இருக்குது, அது இந்த வண்டி தான் அடிக்கணும் அப்படி சொல்லியிருந்தார். உங்கள் இயந்திரத்தில் பார்த்தீங்கன்னா எந்த ப்ராப்ளம் இருந்தாலோ எந்த பிரச்சனை இருந்தாலோ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கால் பண்ணுங்கள், கான்டாக்ட் நம்பர் தரோம். வேணா நம்ம சிறந்த முறையில் பார்த்தீங்கன்னா சர்வீஸ் பண்ணி தருவோம். நன்றி, வணக்கம்.